வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்முடைய வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வருவதையே முன்கூட்டி சொல்லக்கூடிய சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்துள்ள பொருட்கள் பார்த்திங்கன்னா பல்வேறு காலங்களில் பல்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. தற்போது ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்துள்ள பொருளால் இனி வருகின்ற காலங்களில் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை அமைப்போது, உங்களுக்கான சாதகமான பலன்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் முதல் முறையாக நம்முடைய வீடியோவை பார்க்குறீங்களாங்க இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசிக்காரர்கள் பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான்க. புதன் பகவானை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வர உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களும் முன்னேற்றமும் ஏற்படலே சொல்லலாம். கன்னிராசியின் புதன் பகவானுக்குரிய ராசியாக இருப்பதால் புதன் பகவான் அம்சம் கொண்டவராக இருக்கக்கூடிய பெருமாளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவதற்கு ஒவ்வொரு புதன்கிழமைகளை நீங்கள் புதனின் அம்சமாக இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு நீங்கள் துளசி மாலையை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது பொருளாதார ரீதியாக சிறந்த ஏற்ற பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வெள்ளியில் மரகத கல்லை பதித்து வலது கை மோதிர விரலில் புதன்கிழமையில புதன் ஹோரையில் அணிந்து கொள்வதோ சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். அதே போல் நீங்கள் புதன்கிழமைகளில் நவகிரகங்களில் புதன் பகவானுக்கு சிறிது பச்சை பயிர்களை சமர்ப்பித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதோ உங்கள் வாழ்க்கையில் அருட்கடாட்சம் நிறைந்திருக்குங்க. புதன் மற்றும் வெள்ளிக்கிழமையில நீங்கள் இளம் பச்சை நிற ஆடைகளை அணிந்து கொள்வது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். பொருளாதார வசதி குறைந்த மாணவர்களுக்கு நீங்கள் பள்ளி சீருடை புத்தகம் போன்றவற்றை வாங்கி தருவதும் கன்னிராசிக்காரருக்கு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. கன்னிராசிக்காரர்கள் பொறுத்தவரை இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றம் எப்படி இருக்க போகுதுன்னு தொடர்ந்து நாம் தெரிஞ்சுக்கலாங்க. கன்னிராசி உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதங்கள். கிரகநிலை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானத்தில் சுக்கிரனும், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், குரு லாபஸ்தானத்தில் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய்னு, கேது ரணருண ரோகஸ்தானத்தில் சனின்னு, ராகுன்னு கிரகங்கள் வலம் வரப்போகுது. ரெண்டு ஏழு இருபத்தி ஐந்து என்று பார்த்தீங்கன்னா ரணருண ரேகஸ்தானத்தில் சனி வக்கரமாக ஆரம்பிக்குது. மூணு ஏழு இருபத்தி ஐந்து என்று பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் புதன் வக்கரம் ஆரம்பிக்குதுங்க. பதினேழு ஏழு இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் இருந்து சூரியன் லாபஸ்தானத்துக்கு மாறுகிறாரு.
ஏழு பதினேழு ஏழு அன்று புதன் பகவான் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இருபத்தி ஆறு ஏழு இருபத்தி ஐந்து என்று பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் இருந்து தாங்க சுக்கிரன் தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இருபத்தொன்பது ஏழு இருபத்தி ஐந்து என்று பார்த்தீங்கன்னா அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் ராசிக்கு மாறுகிறாரு. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிநாதனுடைய சஞ்சாரம் லாபமும் தொழிற்ஸ்தானத்தில் அமைந்திருக்குதுங்க. எந்த பிரச்சனையுமே சந்தித்து முறியடிக்கக்கூடிய வல்லமையை பெறுவீங்க. காரிய தடைகள் நீங்கி உங்களுக்கான அனுகூலம் பிறந்திடும். மதிப்பு மரியாதை சுமாராகவே தான் இருக்குங்க. வீண் வாதங்களை தவிர்த்திடுங்க. குடும்பத்தில் தேவைகள் பூர்த்தியாக்கிடுங்க. புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்தை பொறுத்தவரை குழந்தை பாக்கியம் கிடைத்திடும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு நீடிக்கணும். சிற்சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யுங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது ரொம்பவே நல்லது. தொழில் நிமித்தமாக குடும்பத்தை விட்டு பிரிய நேரிடலாம். தூரத்தில் இருக்கும் உறவினரால் நன்மை உங்களுக்கு ஏற்படும். சொந்த தொழில் புரிவோர்கள் சிறிது நேரத்தை சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியதாக இருக்கும். ஆனாலும் உழைப்புக்கேற்ற லாபம் கிடைத்திடுங்க. உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்குங்க. ஆனாலும் வருமானத்தில் எந்த குறையும் இருக்காது. உடன் பணிபுரிவோரிடம் அனுசரியாக நடந்து கொள்ளுங்க. கலைத்துறையினருக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை முயற்சிகளில் பு இல்லை புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவீங்க. ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பாக தாங்க இருக்குதுங்க. அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் பொறுத்தவரை பணம் விஷயம் திருப்திகரமாக இருக்க போகுது. ஆனால் எதிர்பார்த்த பதவி கிடைப்பதில் வாக்குவாதம் ஏற்பட்டு தான் கிடைத்திடும். பெண்கள் குடும்ப ஒற்றுமைக்காக விட்டு கொடுத்து போவது ரொம்பவே நல்லது. மாணவர்கள் படிப்பில் தீவிர அக்கறை. இரண்டாம் மூன்றாம் நான்காம் பாதங்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல குடும்பத்துல இருந்த இறுக்கமான சூழ்நிலை நீங்கிடுங்க. குடும்ப உறுப்பினர்கள் மூலம் வருமானம் வரப்போகுது. சொன்ன சொல்ல எப்படியாவது பாடுபட்டாவது நீங்க காப்பாற்றுவீங்க. ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கிடுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவது மூலம் விருந்தினர் வருகையாலும் செலவு உண்டாகலாம். அஸ்தம நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இந்த மாதத்துல திடீர் கோபங்கள் உண்டாகிடுங்க. நிதானமாக இருப்பது ரொம்பவே நல்லது. புத்தி சாதுரியத்தால எதையுமே சமாளித்து முடிப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாம உடனே முடிப்பது ரொம்பவே நல்லது. தெளிவான சிந்தனை தோன்றிடும். எந்த காரியத்துல நீங்க செய்யக்கூடிய முன் ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. சித்திரை ஒன்றா இரண்டா பாதங்கள் பொறுத்தவரை இந்த மாதம் சாமர்த்தியமாக உங்களது செயலை கண்டு மற்றவங்க ஆச்சரியப்படுத்துவாங்க. முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவங்களுடைய நட்பு கிடைத்திடும். அதனால கௌரவமும் அதிகரித்திடுங்க. புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். தொழில் வியாபாரம் தொடர்பாக புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகி அதனால உங்களுக்கு நன்மை உண்டாகிடுங்க.
அவர்களுக்கு ஜூலை மாதத்தை பொறுத்தவரை அதிர்ஷ்டமான மாதமாகவே இருக்குதுங்க. கடந்த மாதத்தை ஒப்பிடும்போது ஜூலை பார்த்திங்கன்னா பணவரவு அதிகரித்திடும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உண்டாகிடும். திடீர் அதிர்ஷ்டம் மூலம் எதிர்பாராத காரியங்களை நடத்த முடிப்பீங்க. சுப காரியங்கள் பேச்சுவார்த்தை கைகூடி வரும். எல்லா விதத்திலும் கன்னி ராசிக்கு இந்த மாதம் யோகமாக இருக்க போகுது. கணவன் மனைவி உறவுல குடும்ப உறவுல இருந்த சிக்கல்கள்னு மனக்குழப்பம் விலகி மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. பொருளாதார திருப்தியாக இருக்க போகுது. குடும்பத்துக்காக ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. பெண்களால் ஆதாயம் ஏற்பட போகுது. பெண்களுக்கு சுபிட்சமான மாதமாக இருக்குதுங்க. ஆடை ஆபரண சேர்க்கைன்னு வாகனம் வாங்குவது, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்னு எல்லாமே சாதகமாக இருக்க போகுது. திருமண பேச்சு வார்த்தைகள் ஏற்ற மாதமாகவும் காதல் திருமணம் கைகூட வாய்ப்பு இருக்குது. வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் இடமாற்றம் வேலை மாற்றம் சாதகமாக இருக்குது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவங்களுக்கு நல்ல லாபம் கிடைத்திடுங்க. தொழில் வளர்ச்சி உண்டாகிடும். திறமையால சமுதாயத்துல உங்களுடைய செல்வாக்கை நீங்க உயர்த்தி கொள்வீங்க. தொழில் வியாபாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் சாமர்த்தியமாக கலைத்து முடிப்பீங்க. வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கான தேவை உதவிகள் வந்து சேர துவங்கிடும். அறிமுகம் இல்லாத பெண்களிடம் அதிகமாக பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க. வருமானம் பெருகி வாங்கிய கடனை அடைப்பீங்க. கூட்டாக சேர்ந்து தொழில் தொடங்குவீங்க. அரசாங்க ஊழியர்களுக்கு இடம் மாற்றம் ஏற்பட்டு புதிய ஊருக்கு போவீங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கையில இருந்த காசை போட்டு மனை இடம் வாங்குவீங்க. தாய் தந்தையர் ஆசைப்பட்ட பொருளை வாங்கி கொடுத்து நீங்க மகிழ்வீங்க. காதலின் மனம் கோணாம நடந்து கொள்ளுங்க. காரைக்குடி முத்துமாரியம்மன் வழிபடுவது நிறைவான செல்வத்தை பெருக்குவதற்கு ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தரும். ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த மாதத்துல நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்க வேண்டியதாக இருக்குங்க. மூன்றாவது நபருடைய வாழ்க்கையில தலையிடாதீங்க. அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில பஞ்சாயத்தும் செய்யாதீங்க. அனாவசியமாக பேசுவதை தவிர்த்துக்கோங்க. வேலையிலும் சரி வியாபாரத்திலும் சரிங்க, உங்களுக்கு தேவையானதை மட்டும் நீங்க பாருங்க. மற்றபடி குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பாகிடும். குழந்தை பாக்கியம் வேண்டி காத்து கொண்டு இருந்தவர்களுக்கு நல்ல செய்தி உண்டு. நிதி நிலைமை சீராகிடும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு தேவையான நல்லது நடக்க போகுது. இந்த மாதம் நீங்க கூடுமானவரை ஹனுமன் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. ராசிக்காரர்கள் நீங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் முன்னாடி உங்களையே அறிமுகப்படுத்தி கொண்டு மற்றவர்கள் ஆழம் பார்ப்பதில் வல்லவங்களாக இருப்பீங்க. புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசியிலேயே ஒன்றான கன்னியிலே உச்சமடையுதுங்க. அதனால உங்களுடைய திறமையை தகுதியை பிற அங்கீகரிக்க தவறினாங்கன்னா உங்களுக்கு நீங்களே மகுடம் சூட்டிக் கொள்வீங்க. உங்களை சுற்றி நடக்கும் வெளிச்சத்துக்கு வராத அவலங்களை தாட்டி கேட்பீங்க. பிறரிடம் வேலை செய்தாலுமே பெரும்பாலும் சொந்த தொழில் செய்ய வேண்டும் தான் விரும்புவீங்க. பணம் குறைவாக கிடைத்தாலுமே மனதுக்கு பிடித்த வேலையை செய்யவே விரும்புவீங்க.
எப்படி பார்த்தாலும் நீங்கள் தொடர்ந்து தொழிலாளியாக தான் இருக்க மாட்டீங்க. உங்களுடைய இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதியாக இருப்பதால் உற்சாகமாக பேசுவீங்க. உங்களுடைய ஆறுதலான சில வார்த்தைகள் மற்றவர்கள் வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை கூட ஏற்படுத்தி தரும். பதினோரான இடமான லாபஸ்தானத்துக்கு சந்திரன் அதிபதியாக வருவதால் உங்களின் அறிவு திறமை பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி அதிக லாபத்தை சம்பாதிப்பீங்க. உடல் அழைப்பு என்பது குறைவாகவே இருக்கும். கன்னிராசினாவே பொதுவாக சாதாரணமாக இருப்பாங்க. கோபம் வந்தால் கூட வந்த உடனே மறைந்துவிடும். ஆனால் சில நட்புகளை இழக்க நேரிடுவீங்க. உங்களை யாரேனும் அவமானப்படுத்தினா ஆவேசத்துடன் இருந்திருப்பீங்க. உங்கள் வாழ்வில் எத்தனை இடர்கள்னு வந்தாலுமே நீங்கள் செல்ல வேண்டிய ஒரே தலம் திருவெங்காடு தாங்க. உங்களின் ராசிநாதனான புதன் பகவான் தனி சன்னதியில் அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறாரு. உங்கள் முன்கோபம் குறைய இந்த தலத்துக்கு நீங்கள் அகோரமூர்த்தியை தரிசிங்க. புதன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கன்னி ராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலோடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.